செந்தில் மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ராஜி பார்க்குறாங்க. என்ன ராஜி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்ன கோச்சிங் கிளாஸ் எல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ அக்கா எல்லாம் சூப்பராக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோமதி வராங்க. வா மீனா வா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை சும்மா தான் பார்க்கணுன்னு தோணுச்சு, ராஜி வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருந்து ப பேசலல்ல, அதனால தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஓ சரிம்மா இரு நான் போய் காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு போயிட்டு கோமதி காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டோன்னே அப்படியே மீனா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வா ராஜி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு தனியாக அப்படியே கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. என்ன ராஜி, என்ன சென்னைக்கு வர ரெண்டு பேரும் தனியாக போயிருக்கீங்க, என்ன ஓகேவா, எப்படி கதிர் வந்து உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாரா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. கேட்டோன்னே அப்படியே ராஜி வெக்கப்படுறாங்க. என்ன ராஜி வெக்கலாம் படுற, இந்த மாதிரிலாம் உன்னை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லு ராஜி, என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. நானும் கதிரும் சேர்ந்து வாழ்ந்துட்டோம்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். கல்யாணம் பண்ணி வைக்கும்போது எவ்வளவோ வருத்தப்பட்டோம், உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, அது போதும், அத்தைக்கு தெரிஞ்சால் இன்னும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆ ராஜி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சொல்லுங்கக்கா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தங்கமயில் இருக்காங்களா, அவங்கள பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு ராஜி, தங்கமயில் அவங்க வந்துட்டு வீட்டில் அவங்க அம்மா திட்டிட்டாங்கன்னு போயிட்டு ஒரு கிணத்துல குதிக்க போனாங்க. நான் அந்த பக்கமாக ஆட்டோவில் போகும்போது போய் பார்த்து அவங்கள காப்பாற்றி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு நாள் வச்சுருந்தேன் நைட்டு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பேசி விட்டுட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. இங்கே பாரு, எனக்கும் ஒன்றுமே புரியல. அவங்க வீட்டுக்கு போனோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க அவள் சாகட்டும் விடுன்னு சொல்லிட்டு. ஏன் அவங்க அம்மா இவ்வளோ கொடுமைக்காரங்களாக இருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா அப்படியே கோமதி ஓரமாக நின்று கேட்குறாங்க. கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அங்கே வந்து வராங்க, வந்து மீனாவை பார்த்து கத்துறாங்க. ஏய் என்னடி என்ன பண்ணிட்டு இருக்கா, அவள் செத்தா உனக்கு என்ன, வாழ்ந்தா உனக்கு என்ன, எதுக்காக போய் அவளை காப்பாற்றின? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ தங்கமயில் கிட்ட பேசாத அப்படின்னு தானே சொன்னேன். அப்போது இந்த மாமியார் வீட்டு குடும்பம் உனக்கு முக்கியம் இல்லை, அந்த தங்கமயில் குடும்பம் தான் உனக்கு முக்கியமா அப்படின்னு கோமதி அப்படியே கத்துறாங்க. வர கோவத்துக்கு அப்படியே தவளையிலே ஒன்று விடலாமான்னு இருக்குது எனக்கு, அவ்வளோ கோவம் வருது தெரியுமா. இங்கே பாரு மீனா, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு கோமதி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அத்தை அத்தை நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உங்ககிட்ட இனிமேல் நான் பேச போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோ அவங்க வந்து கோமதி அப்படியே போகிறாங்க. ஐயோ என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க.